வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறதுனால புதன் பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க, உங்க நட்சத்திரம் ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதியா, புதன்கிழமை பிறந்தவரா, மிதுனம் அல்லது கன்னி உங்க ராசியா, 5 அல்லது 14 அல்லது 23 நீங்க பிறந்த தேதியா, இது எல்லாமே புதன் அம்சம். எனவே கோயில்ல வீடுல நெய் தீபத்தை போடுங்க, அல்லது நெய் தீபம் எரியிற நெய் தீபத்துல நெய்யை சேர்த்துங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்துல பலனை பார்ப்பீங்க. மாணவமணிகளுடைய பெற்றோர்களே, சூரியனுக்கும் புதனுக்கும் இன்று நவகிரக சன்னதியில நெய் தீபம் ஏற்றி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும் உங்க குழந்தைகளோட படிப்புல. எப்படி இருக்க போகிறது புதன்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற வேலை, தேவையற்ற உழைப்பு, அதாவது உங்களோட நேரம் வீணாகும். ஆனா வீணாகிறதுக்கு முன்னாடி தெரியாது. எப்படி தெரிஞ்சுக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமானை நினைச்சுக்கோங்க. ஓம் அருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள், மறந்துடாதீங்க. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு, கவனம். ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் இது தேவையா, கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க. அனுகூலமான எண் 1 3. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்களுடைய பலம் என்ன? தாராள மனப்பான்மை, மனோதிடம். மலை அசையும், ஆனா உங்க மனசு அசையாது, என்ன பிரச்சனையா இருந்தாலும். உங்களுடைய மனோதிடமும் தாராள மனப்பான்மையும் இன்று ஜெயிக்கும். எல்லா வயசுக்காரர்களுக்கும் என்ன துறையில இருந்தாலும் என்ன வேலையில இருந்தாலும் பிரமாதமான நாள். கலக்குறீங்க. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1 4. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் கலக்குறீங்க. உங்களுடைய பலம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை. யாருக்கிட்ட எங்க நிமிந்து பேசணும், எப்ப நிமிரணும், எப்ப வளையணும், எப்ப குனியணும், எப்ப மிரட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கலக்குறீங்க. நல்ல நாளா இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் 1 6. அனுகூலமான திசை வடக்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை மஞ்சள். கடகராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார்.
சார் அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாளுங்கிறதெல்லாம் தப்பு. ஒவ்வொரு ராசி என்ன நட்சத்திரமா இருந்தாலும் 3 நாள், மாசத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் தான். அசைவ உணவு கூடாது, கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில் விளக்கேற்றணும், நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கணும். ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, அசை உணவு கூடாது. ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுல இருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம். நெய் தீபம் ஏற்ற மறந்துடாதீங்க, அல்லது எரியிற தீபத்துல நெய்யை சேர்த்துங்க. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் கலக்குறீங்க, சந்தோஷம், பிரமாதமான நாள். தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். அசட்டு தைரியம், வேகம், ரொம்ப வேகம், ரொம்ப தில்லு, ரொம்பவே விடாமுயற்சி, தோத்துட்டா சோர்ந்து போக மாட்டீங்க. இதெல்லாம் ஜெயிப்பு. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம், எங்க வளையணும், எங்க நிமிந்து பேசணும், எங்க அடக்கி வாசிக்கணும், எங்க அலட்டணும் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நிதானம், பொறுமை, எல்லாரையும் மதிச்சு பேசுவீங்க. யார் எப்ப வேணா பெரிய ஆள் ஆயிடலாம், இன்னைக்கு சிறுசா இருக்கிறதுனால சின்ன ஆளா இருக்கிறதுனால அவங்கள அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது ஜெயிக்கிறது. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு, நேர்மை, தாராள மனப்பான்மை, தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ள இழுத்துறது, இதெல்லாம் உங்களுடைய பலம். சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது இல்லை. உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. எனவே ஜெயிக்கிறீர்கள், உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1, 4. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, அசதி, சோர்வு இதனாலெல்லாம் உங்களுக்கு காரியம் சுறுசுறுப்பா வேகமா நடக்காது. என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ வெங்கடாஜலபதியை நினைக்கணும். ஓம் தன்வந்திரி பெருமாளே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அளவா சாப்பிட்றது நல்லது, சாப்பாட்டை குறைக்கிறது நல்லது, ஒருவேளையாவது விரதம் இருக்கிறது நல்லது. அதனால அசதி சோறு வந்துடாதா? மனுஷங்கிறவன் வந்து மனசால் ஆனவன். அவனோட மனசு நம்ம நல்லா இருக்கோம்னு நினைச்சா நல்லா ஆயிடும். அதனால வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 5 6. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு, காரிய சிறப்பாக நடக்கும், ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். முன்கோபம் கிடையாது, சாந்தமா இருக்கீங்க, தாராள மனப்பான்மை இருக்கு, புத்தி கூர்மை இருக்கு, நல்ல நாள். இதெல்லாம் உங்களுடைய பலம். புத்தி கூர்மை, தாராள மனப்பான்மை, மற்றவங்க பண்ண துரோகத்தை சீக்கிரம் மறந்துடுறது, இதெல்லாம் உங்களுடைய பலம். அது ஜெயிக்கும். அனுகூலமான எண் 4 9. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, தடங்கல், ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, அதுல பலவிதமான தடைகள். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 6 9. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரிய சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க, வெற்றி அதிகமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும், கலக்கிறீங்க. உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் விடாமுயற்சியும் உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு 4 6. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், கலக்கிறீங்க, சந்தோஷம். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், புத்தி கூர்மை, இது ஜெயிக்கும். எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க. இன்னைக்கு அவங்க நன்றியோட இருப்பாங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 6 9. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 9 முதல் 10:30 வரை. உங்க ராசி மேஷமா, கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷமா, அல்லது கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே மேஷம் விருச்சிகமா அல்லது மேஷம் கன்னியா, ஜோசியர்கிட்ட ஜாதகம் காட்டி பரிகாரம் பண்ணிக்கங்க. கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே விருச்சிகமா அல்லது விருச்சிகம் மிதுனமா, ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. மேஷம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியில பவளம் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.